இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விழுப்புரத்தில் பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்புவதற்கு போதிய பேருந்துகள் கிடைக்காததால் இரவில் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். குழந்தைகள், பெண்கள் என குடும்பத்துடன் சென்றவர்கள் பேருந்து கிடைக்காமல் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. திருச்சியில் இருந்து வரும் பேருந்துகளில் ஏற்கனவே கூட்டம் நிரம்பி வழிவதால் விழுப்புரத்தில் காத்திருக்கும் பயணிகளால் ஏற முடியவில்லை. திருச்சி மார்க்கத்தில் செல்லும் பேருந்துகள் காலியாக செல்வதால் அவற்றை சென்னைக்கு திருப்பிவிட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே பஸ் அதிகமாக உள்ளல, திருச்சி பஸ்லாம் தேவையில்லாத பஸ்லாம் விட்டு வச்சுக்கிறாங்க. விழுப்புரம் பஸ்ஸு இப்போ சென்னைக்கு விட்டால் தான் எல்லாம் கிளம்புவாங்க. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க? ஒரு பத்து பஸ் விட்டால் கூட பத்தாது போல இது. சென்னை பஸ் விடலாம்ல, எல்லாம் திருச்சி பஸ் தான் விட்டு வச்சுக்கிறாங்க.
சென்னைக்கு போகிறதுக்காக விழுப்புரத்துக்கு பஸ்ஸே வரமாட்டேங்குது. ஆக்சுவலாக வர்ற பஸ் எல்லாம் ஃபுல்லாக வருது. இங்கேருந்து ஸ்பெஷல் நிறைய விடலாம். இந்த இந்த டைரெக்ஷனில் பேசஞ்சரே இல்லாமல் போகிறாங்க. திருச்சி, மதுரை, நாகர்கோவில் பஸ்ஸெல்லாம் பேசஞ்சரே இல்லை, சும்மாவே நிற்கிது. இந்த டைரெக்ஷன் சென்னை போகிறதுக்கு இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இங்கேயே கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் நிற்கிறாங்க பஸ் ஸ்டாண்டில். ஆனால் பஸ்ஸே இல்லை, ரொம்ப நேரமாக பஸ் இல்லை.
கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் கோபமடைந்த பயணிகள் கும்பகோணம் தலைமை போக்குவரத்து கழகத்தை முற்றுகையிட்டனர். கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு நள்ளிரவு பனிரண்டு மணி வரை எண்பத்தைந்து முன்பதிவு பேருந்துகள் இயக்கப்பட்டன. முன்பதிவு செய்யாத பயணிகளுக்கு போதிய பேருந்துகள் இல்லாததால் வெகு நேரம் காத்திருந்த பொதுமக்கள் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைமை போக்குவரத்து கழக அலுவலகத்திற்கு நடந்தே சென்று முற்றுகையிட்டனர். இதையடுத்து தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சிதம்பரத்திலிருந்து சென்னைக்கு போதிய பேருந்துகள் கிடைக்காததால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகினர். இதனால் சிதம்பரம் பேருந்து நிலையம் முழுவதும் கூட்டம் அலைமோதியது. முன்பதிவு செய்த பேருந்து கூட சரியான நேரத்திற்கு வரவில்லை என்று பயணிகள் குற்றம் சாட்டினர். பேருந்தில் இடம் பிடிப்பதற்காக சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் பயணிகள் காத்திருந்தனர். பண்டிகை காலங்களில் இன்னும் கூடுதலாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.